என்ன?
வணக்கம் அரவிந்தன் அவர்களே. அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர்களே, ஒரு இனிய காலை பொழுது கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலை காட்டுங்க, கொஞ்சம் காட்டுங்க பாருங்க பார்வையாளர்களே. இன்று வந்து ஒரு அழகான வந்து ஒரு சூரிய பகவான் வந்து அழகாக வெளிச்சத்தை கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி நீங்கள் வந்து க்ளவுடி டே இல்லை, நீங்கள் மழை நாள் கூட இல்லை, நல்ல நாள். அதே மாதிரி இந்த காரில் வந்தவங்க நானும் அரவிந்தனும் நிறைய வந்து பார்வையாளர் கேட்டிருந்தீங்க, இந்த கார் ஒருக்கா ஓட்டி காட்டுங்க அப்படின்ட்டு. ஸோ நான் கோயிலுக்கு வந்து கோயிலில் வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். அதை ஓட்டிக்கிட்டே இன்றைக்கி வந்து இந்த இன்டர்வியூ இருக்கும்.
சரி, இந்த இது வந்து எத்தனையாம் ஆண்டு கார் தான் என்ன?
1948ஆம் ஆண்டு வந்த காருங்க இந்த கார். வாங்க ஓட்டிக்கிட்டே போய் கதை போவாங்க அரவிந்தன்.
பார்ப்போம் காரையும் இருக்கா ஓடி அப்படின்றதையும் பார்ப்போம். ஏதோ பிராணி காருக்குள்ளே இருந்த மாதிரி இருக்குன்னா 48ஆம் ஆண்டு சொல்கிறத மாதிரி இல்லை, ஏதோ 2025 வந்த கார் மாதிரி இருக்குது. என்ன பிராண்ட் நியூ கார் மாதிரி போகுது, ஒரு இங்கிலாந்து கார், அதாவது பழைய பிளாஸ்டிக் கார் வந்து.
ஆமாம், என்னுடைய பார்வையாளர்களை பாருங்கள். ஒரு பழைய காராக இருந்ததுக்கு என்ன பாருங்கள், எவ்வளோ கம்ஃபர்ட்டாக போகிறோம். இதுகள் வந்து நீங்கள் நினைக்கக்கூடாதுங்க எங்கள் பார்வையாளர்களே, இதெல்லாம் ரேஸ் போகலாம் அப்படி இதில் உள்ளே போனால் அப்படி இப்படி ஆறுல அப்படி உட்காந்து போனால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பாருங்கள், இந்த இவ்வளோ பழசாக இருக்குது. மீட்டர் போர்டாக இருக்கட்டும், இது பாருங்கள்.
அதை விட இது என்ன ராயன் ஒரு மணிக்கூடு
ஆமாம், நிப்பாட்டியே அதை சொல்லணும் உங்கள் பார்வையாளருக்கு. நான் ஒரு வாட்ச் கலெக்டர்.
இது விலை உள்ள இது போல
ஆமாம், விலையை விடுங்க. இது வந்து 1937இல் தயாரிக்கப்பட்டு ரோமர் நாட்டு ஒரு வாட்ச்.
37ஆம் ஆண்டு.
1937.
காரை விட இது கொஞ்சம் வயசு கூட போல.
ஆமாங்க, நாங்களும் வயசு போயிடுச்சு. ஸோ என்னுடைய பார்வையாளர்கள் எல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கிட்ட கிட்ட காட்டுங்க, சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த வாட்சை வந்து என்னென்னா வந்து இது வந்து என்னடா கார் வியாபாரம் பண்ணுறோம், வாட்ச் காரம் இல்லை, நீங்கள் வாட்ச் கலெக்டர்ஸ் இருப்பீங்க.
இல்லை சரி,
ஸோ இதில் வேறு இந்த இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த ஒரிஜினல் ரோமர் வச்சுங்க. நான் ரொம்ப நிறைய வாட்ச் வச்சுருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஆசை என்னென்னா,
ரோமரன்னா எந்த நாட்டா?
இது வந்து சுவிஸில் தான் வரும் ரோமர் அப்படின்றது.
சுவிஸானே
ஸோ அதே மாதிரி ரோலெக்ஸாக இருக்கட்டும், ராடோவாக இருக்கட்டும், ரொம்ப நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கிறேன், நிறையா கலெக்ஷன் வச்சுருக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் ஏதாவது ஒரு நம்ம வண்டி போகும்போது முடிஞ்சால் காட்டலாம்.
மணிக்கூடை பற்றி. ஆனால் இந்த கார் வந்து இங்கிலாந்து கார் வந்து 48ஆம் ஆண்டு போய் 35ஆம் ஆண்டு. அப்போ எல்லாம் ஒரு பழைய கலெக்ஷன் தானே. அதை விட என்ன இந்த கார் என்ன ஓனர் அங்கே வெளிநாடு?
ஆமாங்க, நமக்கு இல்லைங்க, இவர் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்கார். அவர் வந்து இங்கே வந்துட்டு கொஞ்சம் வயசு அவருக்கு, அவருக்கு வெளிநாட்டில் தான் வந்தார்.
ஓ
இல்லை இந்த காருக்கு கொடுக்கணும் அப்படின்னாரு. இது வந்து 100க்கு 100 கண்டிஷன் இல்லாட்டியுமே ஓடக்கூடிய சாதாரண கண்டிஷனாக இருக்குது. இது உள்வளமாக இருக்கும்.
ஆமாம்,
இப்போ அரவிந்தன் காட்டுவார்.
உள்ளுக்கெல்லாம் நீட்டாக தான் இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் இருங்க, ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நிப்பாட்டி உங்களுக்கு காட்ட போகிறோம்.
செல்ஃப் ஸ்டார்ட் எல்லாம் நார்மலாக. இது வந்து பெட்ரோல் எவ்வளோ வேலை செய்யறா என்ன?
அதனால் ஒரு லிட்டருக்கு வந்து ஒரு லிட்டருக்குங்க கிட்டத்தட்ட ஒரு 20 மாதிரி வேலை செய்யுங்கன்னு நினைக்கிறேங்க.
20.
கார் மோசமாக இருந்தால் 14 தான் செய்யும்.
ஓ
அதனால் இது வந்து யாருமே கலெக்டர்ஸ் தான் எடுப்பாங்க. சும்மா ஆசைக்கு வச்சு கலக்கிறதுக்கு மாதிரி.
வேணும் அப்படின்னா இல்லை இல்லை வாங்க அரவிந்தன் இன்னைக்கு.
இல்லை, ஏன்னா இப்படியான காரை சில பேர் சொல்லினா நீங்கள் ஓட வேணும், ஓடி காட்ட வேணும், இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டுக்கணும். அவைகளுக்காக தான் இந்த வீடியோ. ஏனென்றால் நீங்கள் தூரம் இருந்து எடுக்கல, இப்படி ஒரு பழைய காலத்து கார் எடுக்க கனவேர் பழைய காலத்து காரை விரும்பி எடுப்பியர், அவைகளுக்காக தான் இந்த வீடியோ.
ஸோ அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர் பாருங்கள், என்ன அழகான சீனரிஸ் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். யாழ்ப்பாணம் வந்து இருபாலை சந்திலிருந்து ஒரு உள்ளுக்கு ஒரு ஒழுங்கைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இரு மரங்களே வந்து அழகான பில்டிங்கள் இருந்தாலுமே சில ரம்மியான காட்சிகள் இருக்கின்றது.
இன்ஜினியர் இதில் எல்லாத்தையும் பார்ப்போம் இருக்கா.
வாங்க அரவிந்தன் பார்ப்போம். வாங்க பார்வையாளர், இந்த இன்ஜின் இருக்க பாருங்கள்.
கூடுதலாக நீங்கள் தூர இடங்கள் அப்படியான ஆட்கள் கூட இன்ஜின்கள் இதில் பார்க்குறது ஓடி காட்டி இருக்கு. அதுக்கு இதை இன்ஜின்களையும் பார்ப்போம். இன்ஜின்களை பாருங்கள், வட்டி எல்லாம் நல்ல வட்டிகளோட இருக்குது. அதை விட இது 4 சிலிண்டர் தானே?
நம்ம நாலு சிலிண்டர் பாருங்க.
4 ஓ 4 சிலிண்டர். அதை விட பாருங்கள், பழைய இங்கிலாந்து பட்சுகளோட இருக்குது. இன்ஜின் நம்பர், செசி நம்பர்
அதே மாதிரி லூக்காஸ் வந்து லூக்காஸ்னு போட்டுக்கோங்க பாருங்கள்.
எல்லாம் இங்கிலாந்து, அதுலேயே இங்கிலாந்து அடிச்சிருக்கு.
கட் அவுட்டில் வந்து கூட அந்த ஒரிஜினல் கட் அவுட் அங்கே இருக்குது.
அதாவது எல்லா பார்ட்ஸும் இங்கிலாந்து தான் இருக்குது. அதை விட 4 சிலிண்டர் நார்மலாக உங்களுக்கு 48ஆம் ஆண்டு கார் எப்படி இருக்குமென்றது தெரியும்.
ஸோ அரவிந்தன், இந்த காரை வந்து நீங்கள் அழகாக பணம் பிடிச்சி காட்டுங்க அரவிந்தன். ஸோ ரம்மியமான கார், ஒரு அழகான இடம் பாருங்கள். வந்து வயல் சார்ந்து வயலில் வந்து விவசாயிகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பயுமே ஒரே வீடியோக்களை கொஞ்சம் ரம்மியமாக இருக்கணும்னு நினைக்கிறது அரவிந்தன். ஸோ அரவிந்தன் அதே மாதிரிக்கு உள்ளுக்கு வந்து ஒருக்கா காட்டுங்க அரவிந்தன்.
அதை விட ரெண்டு சிறியரா என்ன?
ஆமாங்க, உள்ளு வந்து உள்வளம் இப்படி தான் இருக்குது. அந்த காரில் வந்து உள்ளுக்கு வந்து 3க்கு 2 சீட் இருக்கின்றது. அதே மாதிரி பாருங்கள் என்னுடைய பார்வையாளர்களே, பின்னுக்கு கூட இந்த சீட்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் எடுத்து காட்டுங்க அரவிந்தன். ஸோ என்னுடைய பார்வையில் தூர பார்வையை பார்க்கும்போது இந்த கார் இப்படி தான் இருக்கும். ஸோ 2 3 100க்கு 100 காரில் இருந்தாலுமே எல்லாம் ஒரிஜினல் வளமாக இருக்கின்றது. ஸோ இதுதான் கார். நீங்கள் வந்து யாருமே வந்து பழைய கலெக்ஷன் இருந்துச்சுன்னா மைனர் 1000 தான் இருக்குது, பேட்ச் இருக்குது. அரவிந்தன் நீங்கள் கொஞ்சம் இன்றைக்கி மூடணும். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அரவிந்தனுக்கு பதிலாக நான் தான் இன்றைக்கி ஒரு கேமரா எடுக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ அரவிந்தன் கொஞ்சம் மூடுங்க அரவிந்தன்.
கார் வந்து லுக்கிங்காக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அதை விட விலை என்ன மயிரா என்ன?
ஆமாங்க. ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, முழு விலையுமே வந்து 11 லட்சம் சொல்கிறேன். நிச்சயமாக விலை கழிக்கப்படும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல விலை குறைக்கலாம்.
விலை வந்து பேசி கதைச்சு எடுக்கலாம். அதை விட இது ஒரு இங்கிலாந்து ஐயாவோட கார் தான். பற்றி சொல்லுங்க என்ன மாதிரி?
ஆமாம் அரவிந்தன், இந்த பஸ் வந்து 2011ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட பஸ்.
ஓ
இது வந்து இந்திய நாட்டை சேர்ந்த பஸ். ஸோ வந்து இப்போ இதெல்லாம் வந்து பெரிய டிரைவர்ஸே தேவைப்படாது. நார்மலாக நம்மள மாதிரி சாதாரண டிரைவர் டிரைவிங் நமக்கெல்லாம் ஒரு பைசா டிரைவிங் கொஞ்சம் தான் தெரியும். ஸோ நார்மல் டிரைவர்ஸ் வந்து இதை ஓடலாம். ஆனால் வந்து ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருக்கணும். அதாவது பாறை ஊர்தி கனரக சாரதி அனுமதி பத்திரம் வச்சுருக்கவங்க இதை ஓடலாங்க. ஸோ இந்த பஸ் வந்து முழு விலையுமே வந்து ஆரம்பத்தில் சொல்லிடுவோங்க. 27 லட்ச ரூபா வந்து ஆரம்ப விலையை சொல்லியிருக்கேன். நம்ம வந்து போன தரத்து விலையை குறைச்சிருக்கோம். ஸோ 2011 பிராண்ட் நியூ வந்த பஸ்ஸுங்க. ஸோ இதில் வந்து ஆசனங்களை பார்த்தோம்னா வாங்க வாங்க உள்ளுக்கு போய் போய் பார்ப்போம்.
அதை விட அந்த டூரிஸ்டுகளுக்கு ஓடலாம். அதை விட இந்த கூடுதலான ஸ்கூல் ஹயர்.
ஸ்கூல் ஹயர் இருக்குது, அதாவது பள்ளி சிறார்களுக்கு உகந்த பஸ்ஸுங்க. அதாவது ஒரு சிலர் இருப்பீங்க, இல்லை நம்மள்ட்ட இருக்க வாகனத்தை விற்று போட்டு இன்னொரு புது வண்டிக்கு போகணும் அப்படின்னா வந்து இன்றைக்கி அன்னளவாக வந்து விலை கூடிங்க. ஸோ இன்றைக்கி முழு விலையுமே ஒரு 27 லட்சத்துக்கு 14 பேர் போகக்கூடிய ஒரு பஸ்ஸாக இருக்கும். மற்றபடி ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய அளவு இருக்குது, இந்தியன் ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய அளவு இருக்குது. அதே மாதிரி இலங்கையில் எந்த பாகங்களிலுமே இந்த கம்பெனி நான் உங்களுக்கு நீங்கள் எங்கிட்ட பஸ்ஸை வாங்கினீங்கன்னா எங்கே இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு வாகனம் வாங்க நம்ம முதல்ல யோசிக்கிறது இந்த வாகனத்துக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குமான்றது அவங்க முக்கியம். வாகனம் வாங்குறது முக்கியம் அல்ல, அதுக்கு தேவையான சாமானங்கள் ஒரு ரப்பர் புஷ்ஷாக இருக்கலாம், இல்லாட்டி சின்ன பிரேக் வாஷராக இருக்கலாம். ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு வெறுத்து போகிறதுக்கு அப்படி நீங்கள் என்ன கிடையாது. அதாவது எஸ்எஸ் காசையில் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக எங்களுக்கு எந்த ஸ்பேர் பார்ட்ஸுமே நாங்கள் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு கட்டாயம் காட்டுவோம். ஏன்னா அது எங்களுடைய கடமை. நான் வாகனத்தை கொடுத்த பிறகு நாங்கள் வாரம் போயிட்டோம், நீங்கள் வாகனத்தை எடுத்தீங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் செய்ய மாட்டோங்க. ஏன்னா வாடிக்கையாளர் இல்லாட்டி நமக்கு வியாபாரம் இல்லை. ஸோ வாங்க பஸ்ஸுக்குள்ளே போவோம்.
உள்பக்கங்களையும் பார்ப்போம். அதை விட இங்கிலீஷ் நம்பர் என்ன 9808.
ஸோ இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு கை பிடி இருக்குது. அந்த கையை பிடிச்சி இப்படி இப்படி அமுக்கி ஆஹா அப்படி நம்ம கொஞ்சம் பார்வை கொஞ்சம் குறவு உங்களுக்கு தெரிந்தால் என்ன பார்வையாளர்களே, அதனால தான் கண்ணாடியை போடுறேன். நீங்கள் நினைக்கக்கூடாது ஸ்டைலுக்கு போடுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்வை இல்லை. முதல்ல கண்ணாடியை மடித்து மறந்து வச்சு நான் தான் லாஸ்ட் ஸ்டார்ட்டில் வர வீடியோவுக்கு அந்த கண்ணாடி மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அது இல்லை நாங்கள் வந்து
அதை விட ராயன்னா இது வந்து 14 இல்லை 20 25 பேர் இருக்கலாம் போல இருக்கு.
ஆனால் இதில் வந்து ஆசன பதிவு வந்து பாருங்க, எண்ணி பாருங்க இத்தனை இருந்து நீங்களே.
பாருங்க, பின்னுக்கு 4 பேர், அடுத்தது 3 7 10 13 16 டிரைவரோட 18 பேர் இருக்கலாம். 18 பேருக்குரிய சீட்டு இருக்கு. 18 20 பேருக்குரிய சீட்டு இருக்கு.
அதே மாதிரிக்கு
அதை விட பிராணி கண்டிஷன்ல இருக்கு. எல்லாமே க்ளீனான முறையில் ஒரிஜினல் சீட் கவர்கள், மேல் பக்கங்கள்.
ஆனால் இந்த ஒருக்கா நீ எடுங்க, அப்படியே திருப்பி எடுங்க பாருங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 அடி இருப்பேன்னு நினைக்கிறேன். 5 5 5 கால் தெரியலைங்க. இந்த அளவுக்கு தான் உயரம் கொஞ்சம் குள்ளமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய பார்வையில எனக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்குது, மேமிச்சமாக இருக்குது உங்களுக்கு வந்து. ஸோ அது இல்லை, இதில் வந்து அநேகமாக அன்னளவாக 18 பேர் செய்யலாம்.
18 பேர் இருக்கலாம். அதை விட பாருங்க உள் முன் பக்கங்கள்.
அதே மாதிரி முன்வளம் பார்த்தீங்கன்னா வந்து 2 ஆசனங்களை கொண்டது.
மேனுவல் கியர், மேனுவல் gear.
ஆமாம், மேனுவல் கியர்.
அதை விட ரிவர்ஸ் கேமராக்கள் அந்த எல்லாம் நார்மலாக ஒரு புது வேன் மாதிரியே இருக்குது உங்களுக்கு கூடுதலாக. ஆனால் இது வந்து ஹயரும் ஓடலாம் போய் ஸ்கூல் சேவையில் விட டூரிஸ்டுகளுக்கு எல்லாம் டூரிஸ்ட் இப்போ டூர் போகிற ஆட்கள் கூடுதலாக ஹோட்டல் எல்லாம் இதை விரும்புவினா வேணும்னா கூடுதலான ஆட்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது.
அதை விட அயர் ஆமாங்க, இப்போ வந்து நாங்கள் 1 கோடி சுச்சம் கொடுத்தோம், இல்லாட்டி 60 லட்சமோ 50 லட்சமோ ஒரு டொல்ஃபின் வேன் என்ன விலை போதும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை கொடுத்து செய்ய போகிற வேலை தான் செய்ய போகிறீங்க. சிலவங்க வந்து இல்லை, நமக்கே இருக்கின்ற காசு எங்கள்கிட்ட இருக்கின்ற முதலை வைத்து கொண்டு தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறதாக இருக்கட்டும், எந்த ஒரு செயல் செய்கிறன்றது நாங்கள் கடன் வாங்கி செய்வது வந்து ஒரு நல்ல விஷயமா தெரியலைங்க எனக்கு. நான் ஏன்னா பட்டது, நான் ஏன்னா நாங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நொந்து வெந்து வந்து அந்த அனுபவம் தான் இன்றைக்கி ஒரு கடன்காரன் இல்லாமல் இருக்கின்றதுக்கு இந்த அளவு வழி வச்சிருக்குன்னா, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்வாங்க. உலகத்திலே துன்பமானது அந்த காலத்தில் வந்து கடன் பட்டார் நெஞ்சம். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தாங்க. நம்ம யார்ட்டையோ காசு வாங்கிட்டா கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணுன்ற ஒரு பயத்தின் மூலமாக அந்த காசு வரையும் வராது, ஏசி வாங்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும்.
ம்.
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, நீங்கள் இந்த பஸ் வாங்கும்போது 10 இடத்துல கேட்டுட்டு இந்த பஸ் பிடிக்குதான்னு கேளுங்க. முழு விலையும் மீண்டும் ஒரு சொன்னேன், 27 லட்ச ரூபாய். நிச்சயமாக அந்த பஸ்ஸில் விலையை நான் குறைப்பேன். ஸோ
அதை விட லீசிங்காக விட எடுக்கலாம்டா என்ன?
அன்னளவாக எனக்கு குத்து மதிப்பாக தெரியாதுங்க, அன்னளவாக 10 லட்ச ரூபா எடுக்கலாம்னு நினைக்கிறேங்க. சரியா பாருங்க. ஸோ நீங்கள் லீசிங் போகாமல் இருக்கிறத என்னுடைய, நீங்கள் லீசிங் போகாமல் எடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம சும்மா எங்களுக்கு ஆதரவுக்கு லீசிங் கம்பெனியோ ஃபைனான்ஸ் கம்பெனியோ திறந்து வைத்ததில்லை. அவங்க அவங்களுடைய தொழிலுக்கு அவங்க போடுற காசுக்கு அவங்க முதல் தேவை தான் பார்ப்பாங்க. ஸோ எங்களால் முடிஞ்சது, உங்களால் முடிந்தது வந்து யாருமே லீஸ் இல்லாமல் போகிறது புத்தின்னு நான் நினைப்பேன். வாங்க பஸ்ஸில் வெளி வரத்தை பார்ப்போம். ஒரு ஆங்கிள் தான் இருக்கும். இந்த ரெண்டுக்கு இந்த பஸ்ஸுக்கு வந்து டபுள் ஆங்கிள் இருக்குது. இப்படி மூடிட்டீங்கன்னா ஆமாம், ரெண்டு பட்டன் இருக்குது.
ரெண்டு பக்கம் இருக்கா?
இது வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டுங்க.
அல்ல இப்போ பின்னுக்கும் ஒரு டோர் இருக்கா?
வாங்க அதையும் பார்ப்போம். ஸோ பஸ் வந்து சாதாரண மற்ற பஸ்ஸை மாதிரி மிச்சம் பெருசு இல்லைங்க. 18 பேரை கூட பெரிய நீட்டு பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். இதுக்கு சாதாரண ஒரு பஸ் ஒன்று அன்னாளவாக ஒரு 10 அடி இருக்குமா?
ஒரு சின்ன அப்படித்தான், ஒரு ஹைரூப்பை விட கொஞ்சம் பெருசு.
ஆமாங்க. அதில் உங்கள் மற்றபடி வாகனம் வாங்குற மாதிரி இல்லைங்க.
அதை விட
பார்வையாளர் உங்கள் வீட்டில் வந்து பார்க்கிங் பண்ணுறது தான் நல்லது. இன்னொரு பிறர் காணியில் வாங்க போகும்போது ஒரு நாளைக்கு சரின்னு வாங்க, அப்புறம் சொல்லுவாங்க இல்லைங்க கொஞ்சம் வண்டி கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குன்றது. ஸோ இது 12 அடி வரும். ஸோ உங்களுக்கு வந்து 12 அடி பார்க்கிங் வசதி இருந்தால் அந்த பஸ்ஸை வந்து நீங்கள் சரி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஏணிப்படி இருக்கிறது. இந்த ஏணிப்படி அழகுக்கு வச்சுருக்காங்களான்னு தெரியலை. ஆனால் மேலே நீங்கள் ஒரு லக்கேஜ் போட்டிங்கன்னா வேண்டிய அளவு சாமானம் ஏற்றி கொள்ள வசதிகள் இருக்கின்றது. முழு விலையுமே வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், 27 லட்சம். இது திடீர்னு இடையில பார்ப்பீங்க, இது 27 லட்ச ரூபா தான் நம்ம ஆரம்ப விலை. நிச்சயமாக விலை குறைக்கும். ஸோ அந்த பஸ்ஸை பாருங்கள், லாங் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னொரு பியூட்டி என்னென்ன ஆரம்பிந்தன், ஏசி இல்லாமல் இந்த பஸ்ஸில் ஓடலாம். ஏன்னா எல்லாம் கட் கிளாஸ்.
எல்லாம் திறக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
ஆமாம், எல்லாம் வந்து பாருங்க, 1 2 3 4 5 6 ஆறுமே வந்து திறக்கக்கூடிய ஷட்டர்களை திறக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. இல்லை உங்களுக்கு
அதை விட டயர்கள் வந்து எல்லாம் முக்கால் கண்டிஷன் வருமே, நல்லா இருக்குது டயர்கள்.
இல்லைங்க, உங்களுக்கு டயர் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. அப்போ ஏசி வந்து இந்த பஸ்ஸுக்கு நீங்கள் ஏசி வேணால் உங்களுக்கு வேணும், எனக்கு ஏசி பஸ் ஆக்கணும், கொஞ்சம் மோடிஃபிகேஷன் பண்ணணும். இல்லாட்டி இப்போல்லாம் பஸ்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப மோடிஃபிகேஷன் செய்கிறாங்க. அங்கே உள்ளுக்கு வந்து ஒரு டேபிளை வச்சு கான்ஃபரன்ஸ் ஹால் மாதிரி எல்லாம் செஞ்சு வாகனங்களை போடுது. ஸோ ஏதாவது மாற்று யோசி அப்படின்றவங்களுக்கும் இந்த பஸ் உகந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ யாருமே வந்து விரும்பினால் எஸ்எஸ் கார் சேல் எங்களுக்கு மூலமாக எங்களுக்கு கால் எடுங்க. நம்ம இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் பார்வையாளர்கள், நாங்கள் வந்து காலையில் 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஃபோன் ஆன்சர் பண்ணுவோம். சமயத்தில் ஓடிக்கிட்டு இருப்போம், வாகனம் ஓடிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி 6 மணிக்கு பிறகு வர கால்களை ரொம்ப தவிர்த்து வர என்னென்னா, நமக்கு வந்து வயசின் மூப்பின் காரணமாக எனக்கு எல்லா கால்ஸும் அனுப்பும். நாளைக்கு நிறைய கால்ஸ் வருதுங்க. அது தவிர நாங்கள் காலுக்கு ஆன்சர் பண்ணாததுக்கு முதற்கண் மன்னிப்பை கேட்டுக்கொண்டு, நீங்கள் நான் ஆன்சர் பண்ணாட்டி ஒரு வாய்ஸ் கட்டை போடுங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் கட்டு போட்டு நிச்சயமாக அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன்.
அதை விட ராயன் ஒரு ஓடி பார்ப்போமே ராயன்.
வாங்க பாப்போம்.
ஒரு வாகனத்தை ஓடி பார்ப்போம். கூடுதலாக நீங்கள் எங்கே இருந்தனாலும் நான் ராயன் என்ற நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். ஒரு வாகனத்தை ஓடியும் பார்ப்போம்.
வாங்க.
வாகனம் வந்து ஒரு பிராண்ட் நியூ வாகனம் மாதிரி தான் நிற்க, ஒரு குறை இல்லை. பெயிண்ட் பழங்கள்ல இருந்து பார்க்கவே உங்களுக்கு தெரியும். ஒரு சத்தம் இல்லை, நார்மலாக போகுது. ஒரு 20 பேரோட நார்மலாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்பீட் எவ்வளோ ஓடும் ராயன்? ஒரு 80?
ஆமாம், ஓடலாங்க.
80 கிட்ட ஓடும். ஸ்பீட் வந்து 140 ஸ்பீட் இருக்கு. இப்போ நார்மலாக 80ல் போய் கொண்டிருக்கு. இந்த பஸ் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் ராயன் என்ற நம்பர், இருவாலையில் உள்ள கார் சேல்ஸ் நம்பர் போடுவேன். நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.